முன்னூறு வருடங்களுக்கு பழமையான நினைவு சின்னமாக இருந்த ராணி மங்கம்மாள் மண்டபத்தை இடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி ஒரு மாபெரும் தொடர் உண்ணாவிரதத்தை இன்றைக்கு ஆரம்பித்துள்ள தலைமை பொறுப்பேற்றுள்ள சாமானிய மக்கள் நல கட்சி மாவட்ட பொருளாளர் திரு எல் ஜோசப் அவர்களே, முன்னிலை வகித்துள்ள சாமானிய மக்கள் நல கட்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் திருமதி எம் ஷைனி அவர்களே, இங்கு முன்னதாக எனக்கு முன்னதாக உரையாற்றி சென்று சிறப்புரையாற்றி சென்றிருக்கின்ற பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, தமிழ் புலிகள் கட்சியை சேர்ந்த தோழர் மாவட்ட செயலாளர் தோழர் ரமணா அவர்களே, அடுத்ததாக உண்ணாவிரதத்தை இறுதி உரையாற்றி முடித்து வைக்க இருக்கக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாநில தலைவர் தோழர் மகேஸ்வரன் அவர்களே, கீழக்குறிச்சியை சேர்ந்த பொதுமக்கள் மக்கள் பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முன்னூறு வருடங்கள் பழமையான ஒரு நினைவு சின்னம் ராணி மங்கம்மாள் காலத்து ராணி மங்கம்மாள் மண்டபம் என்று சொல்லக்கூடிய அந்த நினைவு சின்னம் இடிக்கப்பட்டிருக்கிறது. ராணி மங்கம்மாள் இங்கு திருச்சியில் எப்படிப்பட்டவர், அவருடைய வரலாறு என்ன என்பதை இங்கு நான் பெரிதாக சொல்லிக்கொள்ள தேவையில்லை. இந்த திருச்சியை ஆண்ட பல நாயக்கர் கால மன்னர்களிலே மிக முக்கியமான ஒரு பெண். ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் அறுநூறு ஆண்டுகளிலே இந்த திருச்சியை ஆண்ட ஒரு பெண் அரசி, ஒரு ராணி, தனது கணவர் மன்னராக இருந்து இறந்துவிட்ட சூழ்நிலையிலே மகன் முத்து வீரப்பனை மன்னராக ஆக்குகிறார். அன்றைய காலகட்டத்திலே அந்த மகனுக்கு வயது பதினைந்து வயது என சொல்லப்படுகிறது. முத்து வீரப்பன் மிக அழகான ஒரு ஆட்சியை நடத்தி தனது தகப்பனார் இழந்த பகுதிகளை எதிரிகளிடமிருந்து மீட்கிறார். அன்றைக்கு அவுரங்கசீப்புக்கு கப்பம் கட்டக்கூடிய சூழ்நிலை இருந்த காலகட்டத்திலே ஒரு செருப்பு கொண்டு ஒரு பிரச்சனை வருகிறது.
ஒரு செருப்பு வரும், அந்த செருப்புக்கு மரியாதை செலுத்திவிட்டு மன்னருக்கு, அங்க உள்ள பேரரசுக்கு இங்க உள்ள மன்னர்கள் வரி செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட செருப்பு வந்த காலகட்டத்திலே அறிவு கெட்டவன் யாராவது ஒரு செருப்பு அனுப்பி வைப்பானா, ரெண்டு செருப்பையும் அனுப்பக்கூடாதான்னு சொல்லி வீரமாக அப்படிப்பட்ட பேரரசை எதிர்த்து பேசிய ஒரு மிக முக்கியமான ஒரு வீரதீரம் நிறைந்த ஒரு மன்னராக அந்த முத்து வீரப்பன் இருந்தார். ஆனால் பெரியம்மை வந்து ஆட்சி பொறுப்பேற்ற சில ஆண்டுகளிலே அவர் இறந்து விடுகிறார். அவர் இறந்த போது அவருக்கு பிறந்த மகன், ஒரு சிசுவாக இருந்த மகன் பிறக்க வேண்டும் என்பதற்காக மருமகள் சிதையிலே விழுந்து, சதி என்ற சிதையிலே விழுந்து உடன்கட்டை ஏற இருந்தவரை தடுத்து, அந்த காலத்துல உடன்கட்டை ஏறக்கூடிய பழக்கத்துல தானும் விழல, தன்னோட மருமகளையும் உடன்கட்டை ஏற விடாமல் தடுத்து மன்னர் வேண்டும் ஆட்சிக்கின்றதுக்காக பேர குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த பேர குழந்தைக்கு மன்னர் பட்டம் சூட்டுகிறார்கள். அவர் ஆட்சி பொறுப்பேற்றும் வரை நீங்கள் ஆட்சியை நடத்த வேண்டும் என்று சபை கேட்டுக்கொண்டதால் ராணி மங்கம்மாள் பொறுப்புல இருக்கிறாங்க. சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு நம்ம சமய நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டுகள்ல இங்க வெள்ளையர் ஆட்சி காலத்துக்கு முன்பாக கிறிஸ்தவர்கள் பிரச்சனை வரும்போது மத நல்லிணக்கத்தை பேசின ஒரு ராணி அவங்க. கிறிஸ்தவ பாதிரியார்களை அன்னைக்கு இருந்த சைவ மதம் வைணவ மதம் வேண்டான்னு சொன்ன காலகட்டத்தில் பாதிரியார்களை விரட்டி அடிக்கணும்னு சொல்லி தஞ்சாவூர் ரா மன்னர் வந்து ராணி மங்கம்மாளுக்கு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துக்கு ராணி மங்கம்மாள் எழுதின பதில் வந்து மிக அருமையான ஒரு பதில். நம்ம அரிசி சோறு சாப்பிட்றோம்னு நம்ம ஊர்ல இருக்காங்க, கறி சோறு சாப்பிட்றோம்னு நம்ம ஊர்ல இருக்கிறாங்க. அரிசி சோறு மட்டும்தான் சாப்பிடணும், கறி சோறு சாப்பிடக்கூடாதுன்னு யாரையும் நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. அது மாதிரி அவங்க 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 மதத்தை விரும்புறவங்க எந்தெந்த மதத்திலே இருக்கட்டும், நமக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் நாகரிகம் வளர்ந்ததா சொல்ல காலகட்டத்தில் மனுஷன் மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு கொல்லக்கூடிய இன்றைக்கு ஆட்சி நடக்கக்கூடிய சூழ்நிலை ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக இப்படிப்பட்ட ஒரு மத நல்லிணக்கத்தை பேசிய ஒரு ராணியாக நம்ம திருச்சியை ஆண்ட ஒரு ராணி இந்த மங்கம்மா. இவர் பற்றிய வரலாற்றை நம்ம திருச்சியை சேர்ந்த கவிஞர் நந்தலாலா அவர்கள் மிக அருமையாக ஊரும் வரலாறு என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக ஆனந்த விகடனில் எழுதினார். அதை புத்தகமாகவும் வெளியிட்டு இன்றைக்கு ஊர் முழுக்க கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு மன்னர் மன்னராக இருந்த, அதுவும் பெண்ணடிமை அதிகமாக இருந்த இந்த நாட்டில, பெண் சிசு கொலை அதிகமாக இருந்த நாட்டில, பெண்களை உடன்கட்டை கணவன் இறந்தா உடன்கட்டணை ஏறணுன்ற வழக்கம் இருந்த காலகட்டத்தில் இந்த நாட்டை நம்ம பகுதியை ஆண்ட ஒரு ராணியோட நினைவிடமாக இருக்கக்கூடிய இந்த மண்டபத்தை, முன்னூறு ஆண்டுகளாக இருந்த இந்த மண்டபத்தை இன்னைக்கு அயோக்கியத்தனம் செய்து நீதிமன்றங்களை ஏமாற்றி, நீதிமன்ற உத்தரவு என்று பொய்யாக ஏமாற்றி இடித்திருக்கிறார்கள். அதை எப்படி இடிச்சிருக்காங்கன்றத இந்த ஆவணங்களை வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்கிறாங்க ஐயா. அதுல பார்த்தா தெரியுது. இவங்க என்ன சொல்றாங்க, இந்த மண்டபத்தை இடிக்கும் போது உயர் நீதிமன்ற உத்தரவு, கோர்ட்ல உத்தரவு வாங்கியிருக்கு, பக்கத்துல வரக்கூடாது, இடிச்சிருக்காங்க. ஐயா போய் அன்னைக்கு காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறார். இது சிவில் பிரச்சனைன்னு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆனா கோர்ட்டுல இந்த ராணி மங்கம்மா மண்டபத்தை இடிக்கணும்னு சொல்லி உத்தரவு இருக்கான்னு படிச்சு பாத்தீங்கன்னா அப்படி எந்த உத்தரவும் கிடையாது. ஏன்னா அவங்க கோர்ட்ல என்ன உத்தரவு கேட்டிருக்காங்கன்னா, இந்த சொத்துல உள்ள ஒரு வால் சுவரை நாங்க இடிக்கணும், நாங்க வந்து கலெக்டருக்கு தாசில்தாருக்கெல்லாம் மனு கொடுத்திருக்கிறோம், அதுல அவங்க உத்தரவு போடாம இருக்காங்க, அவங்கள உத்தரவு போட சொல்லுங்க. இதான் உயர் நீதிமன்றத்துல அவங்க கேட்ட மனு. அந்த மனுவுல உயர் நீதிமன்றம் நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மனுதாரர் கண்ணன் என்றவரு தாசில்தாருக்கு கொடுத்த மனு மேல விசாரிச்சு சீக்கிரமா உத்தரவு போடுங்க. இவ்வளவுதான் அவங்க கொடுத்த மனு மேல விசாரிச்சு உத்தரவு போடுங்க. நான் போய் நாளைக்கு மனு கொடுக்கலாம், இந்த மலைக்கோட்டை எங்க தாத்தாவோடது, நான் என் தாத்தாவோடது, எனக்கு அது உள்ள போக அனுமதி கொடுங்க, அதை நான் பூட்டணும்னு சொல்லி நான் மனு கொடுத்தா ஹைகோர்ட்டுக்கு போனா ஹைகோர்ட்ல இப்படித்தான் உத்தரவு கொடுக்கும். என்ன சொல்லும்? அதை விசாரிச்சு நடவடிக்கை எடு. ஹைகோர்ட்ல உள்ள வேலைகள்ல இந்த மாதிரி மனுக்கள்ல இந்த தேதியில ஒரு மனு கொடுத்திருக்கேன், அதிகாரியை விசாரிச்சு நடவடிக்கை எடுன்னு சொன்னா விசாரிச்சு உத்தரவு போடுன்னு ஒரு உத்தரவு கொடுத்துரும். விசாரிக்க வேண்டியது யாரு? தாசில்தார். இந்த உத்தரவு படி விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும். தாசில்தார் நடவடிக்கை எடுத்து ஒரு உத்தரவு போட்டிருக்கார். ஏழாவது மாசத்துல மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு உத்தரவு போட்டிருக்கார். என்ன உத்தரவு போட்டிருக்காருன்னா, மேற்படி அந்த அப்படியே படிச்சு காட்டுறேன். மேற்படி பழைய கட்டிடத்தை அப்புறப்படுத்த அனுமதி வழங்கலாம் என வேங்கூர் பகுதி வருவாய் ஆய்வாளர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அவங்க கோர்ட்ல கேட்டது என்ன? சுவர் வால்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்றாரு? பழைய கட்டிடத்தை அப்புறப்படுத்த அனுமதி வழங்கலாம் என கீழக்குறிச்சி யாரு மேங்கூர் பகுதி வருவாய் ஆய்வாளர் தனது அறிவிப்பு கொடுத்துள்ளார். அதனால கீழக்குறிச்சி கிராம புல எண் இருபத்தி ஆறு பார் ரெண்டு ஏ ஒன்னு பியில் உள்ள அமைந்துள்ள பழமையான சுவர்களை உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் இடித்து அங்கிருந்து அப்பகுதியிலிருந்து அகற்ற மனுதாரருக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. எது? சுவருக்கு. கட்டிடம்னு அங்க வார்த்தையே கிடையாது. முதல் விஷயம். அதுக்கு பிறகு கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். தொல்லியல் துறையிடம் தடையின்மை பெற்று நடவடிக்கை மேற்கொள்ள மனுதாரருக்கு அறிவுறுத்தி ஆணையிடப்படுகிறது. இங்க முக்கியமான விஷயம் அதுதான். தொல்லியல் துறைக்கு தடையின்மை பெற்று, அப்ப தாசில்தார் விசாரிக்கும் போது அவர் தொல்லியல் துறையில கேட்டு இது என்னன்னு கேட்டிருக்கணும். கேட்டு இவர் உத்தரவு போட்டிருந்தா இது முன்னூறு ஆண்டு பழமையான கட்டிடம், ராணி மங்கம்மாள் மண்டபம்ன்றது தெரிய வந்திருக்கும். மக்கள்கிட்ட விசாரிச்சிருக்கணும். மக்கள்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு பில்டிங் இடிக்க அனுமதி கேட்டிருக்காங்க, யாருக்கும் ஆட்சேபனை இருந்தா தெரிவிக்கலாம்னு சொல்லி ஒரு பொது அறிவிப்பு கொடுத்திருக்கணும். இதையெல்லாம் விட்டுட்டு யாருக்கும் தெரியாம கமுக்கமா ஒரு உத்தரவை போட்டுட்டு இது கோர்ட்டு உத்தரவுன்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டு இடிக்க சொல்லி உத்தரவே கிடையாது. கோர்ட்டு விசாரிச்சு மனு மேல உத்தரவு போடுங்கன்னு இருக்கு. இவர் விசாரிக்காம தொல்லியல் துறையில வேணும்னா நீ வாங்கிக்கோங்க, கட்டடம்னு வார்த்தை இருக்கு. அடுத்த பிராடுத்தனம் அந்த வாங்கினவங்களோட ஒரு அயோக்கியத்தனம் அவங்க வாங்கின பத்திரத்துல இருக்கு. என்னன்னா, ஒரு கட்டடம் இருக்கிற ஒரு சொத்தை நம்ம வாங்கினோம்னா அங்க என்னென்ன கட்டடங்கள் இருக்கு, அதோட நீள அகலம் என்ன, அதோட மதிப்பு என்னன்னு அந்த பத்திரத்துல குறிப்பிடணும். இந்த குறைஞ்சபட்சம் அந்த கட்டடத்துல ஒரு பம்ப் செட் இருக்கு, ஒரு மரம் இருக்கு அப்படின்னா அதை குறிப்பிடணும். என்னென்ன மரங்கள் இருந்தது குறிப்பிடணும். ஆனா இங்க வந்து விவசாய நிலம் மட்டும் இருக்கு. இவங்க உயர் நீதிமன்றத்துல கேட்ட அந்த வால் சுவருன்ற வார்த்தை கூட இவங்க வாங்கின பத்திரத்துல கிடையாது. அப்ப திட்டமிட்டு ஒரு மோசடி எண்ணத்தோட இந்த மண்டபத்தை இடித்து அப்புறப்படுத்தியுள்ளார்கள். இதற்கு தொல்லியல் துறையும் இங்குள்ள காவல்துறை தொல்லியல் துறையும் இங்குள்ள வருவாய்த்துறை வட்டாட்சியர் அவர்கள் திரு ஜெயபிரகாசம் அவர்களும் துணையாக இருந்துள்ளார்கள். சரிவர விசாரிக்காமல் ஒரு முன்னூறு ஆண்டு பழமையான இந்த ராணி மங்கம்மாள் மண்டபத்தை இடிப்பதற்கு துணையாக இருந்துள்ளார்கள். அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பில்டிங் இல்லைன்றது இருக்கின்றத இந்த பத்திரத்துல குறிப்பிடலன்றத இவங்க கேட்டிருக்கணும். ஏன் குறிப்பிடல? ஒரு பில்டிங் இருந்திருந்தா பத்திரப்பதிவுத்துறையில கல ஆய்வுக்கு வருவாங்க, வந்து அவங்க அதோட மதிப்பு என்னன்னு பார்த்திருப்பாங்க. ஆனா இந்த பத்திரத்துல மிக பெரிய அயோக்கியத்தனம் செய்திருக்கிறாங்க. இந்த பத்திரத்தை வித்தவங்களும் வாங்கணும் சேர்ந்து. அப்ப ஐயா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருக்க. அப்ப காவல் அதிகாரி என்ன செஞ்சிருக்கணும்? வாங்கடா உங்க பத்திரத்தை கொண்டு வா, வா தாசில்தார் வா, பொதுமக்கள் ஊர் பொதுமக்கள் இப்படி ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க, இப்படி என்ன நடந்திருக்குன்னு கேட்டு விசாரிச்சிருக்க வேண்டாமா?
இதெல்லாம் விட்டுட்டு நீதிமன்ற ஆணை நீதிமன்ற ஆணைன்னு சொல்லி மக்களை ஏமாற்றும் ஒரு ஏமாற்று போக்குல இங்குள்ள அத்தனை அதிகாரிகளும் சேர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்க இதுக்கு உடந்தையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியருக்கு இங்குள்ளவங்க மனு கொடுத்திருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியராவது இதை விசாரிச்சிருக்க வேண்டாமா? யாரும் கிடையாது. இன்றைக்கு காலையில இருந்து இவ்வளவு பேர் உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருக்கீங்க. குறைஞ்சபட்சம் எந்த வருவாய் அதிகாரியாவது வந்து இதை பத்தி நாங்கள் விசாரிக்கிறோம் சொல்லியிருக்காங்கன்னா கிடையாது. இது முழுக்க முழுக்க மோசடியாக வருவாய்த்துறையை ஏமாற்றி, பத்திரப்பதிவுத்துறையை ஏமாற்றி, நீதிமன்றத்தை ஏமாற்றி இவர்கள் இந்த அயோக்கியத்தனத்தை செய்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவர் மீதும் இந்த காவல்துறை உடனடியாக குற்ற வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும். ஏனென்றால் இங்கே வந்து திட்டமிட்டு அது அவங்க சொந்தமானதாக இருந்தா, யாராவது நான் ஒரு வீடு வாங்குறேன், நான் ஒரு வீடு வாங்கி என் வீட்டை சுத்தி இருக்கிற காம்பவுண்டை இடிக்கிறதுக்கு நான் ஹைகோர்ட்டு கேஸுக்கு போகணுமா? யோசனை பண்ணுங்க. ஏன் இவன் ஹைகோர்ட்டுக்கு போறான்? அப்ப இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனம் செய்வதற்காக திட்டமிட்டு நீதிமன்றத்தையும் தவறாக பயன்படுத்தி ஏமாற்றியுள்ளார்கள். அப்ப இந்த விஷயத்துல காவல்துறை, இந்த மாவட்ட வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அந்த தாசில்தார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அறிக்கை அளித்த அந்த ஆர்ஐ மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை இடித்த, விற்ற, வாங்கியவர்கள் அனைவர் மீதும் குற்றவியல் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். மீண்டும் அந்த இடத்தில் வரலாற்று சின்னமாக உள்ள அந்த மண்டபத்தை தமிழக அரசு தனது சொந்த செலவிலே கட்டி கொடுத்து அதை பொதுமக்கள் பார்வைக்கு, பொதுமக்கள் பயன்படுத்த நினைவு சின்னத்தை எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.